Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அப்புறம் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு breakfast recipe தாங்க. வீட்டில் வந்து இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் இல்லை ஏதாவது புதுசாக சாப்பிடணும்னு தோன்ற சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு நல்லா வந்து நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் சுத்தமாக அலசிட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ அதெல்லாம் வந்து அந்த பச்சரிசியெல்லாம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் ஒரு நைட்டை வந்து நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா காலையில் இந்த மாதிரி செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. நை நைட்டை வந்து செய்கிறதா இருந்தால் ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கே ஊற வச்சிட்டோம்னா சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்க நல்லா வந்து வேக வச்சுட்டு தோல் நீக்கிட்டு அது சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த சைஸில் உள்ள தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. சும்மா ரெண்டு பீஸ் தேங்காய் மட்டும் இருந்தால் சரியாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச மாவெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ச இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா அடுத்ததான் நம்ம இந்த மாதிரி வெங்காயம் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கும் போது சரியான பதமாக இருக்கும். தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்து ஒரு அரை கேரட்டை நல்லா துருவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல வாசனைக்காக கொஞ்சம் போல நறுக்குன மல்லியிலையும் கருவேப்பிலையும் கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் பச்சை மிளகாய், கேப்சி கே கேப்சிகம் இந்த மாதிரி எது வேணாலும் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா உப்பெல்லாம் கலந்து வர மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மாவு இன்னுமே நல்லா கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு. இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி வெஜிடபிள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கு வந்துடும். இது சரியான பதமாக இருக்குங்க. ஊரெல்லாம் ஒன்றும் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, உடனே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவு கூட ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். பச்சரிசி ஊற வச்சு பண்ணாமல் அதுக்கு பதிலாக ஒரு கப் அரிசி மாவில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக கல்லை சூடுபடுத்திக்கலாங்க. கல் இல்லைன்னா குட்டி குட்டியாக பணியார மாதிரி கூட பண்ணிக்கலாம். இல்லை குட்டி பேன் இருந்தால் அதில் கூட பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த தோசைக்கல்லை வந்து சும்மா ரெண்டு கரண்டி அந்த குட்டி அந்த குழிக்கரண்டியில் அள்ளி போட்டு அதை வந்து ரொம்ப தோசை மாதிரி நல்லா விரித்து பரப்பாமல் கொஞ்சம் அப்படி சின்ன சைஸில் வந்து நம்ம பரப்பிக்கலாங்க. இந்த மாதிரி சின்னதாக ஊற்றிட்டு அது மேலே வந்து கொஞ்சம் மேலாப்பில் நெய் இல்லை எண்ணெய் இந்த மாதிரி ஏதாவது மேலே சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து மிதமான தீயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க.
இப்போ வெந்தாச்சு, திருப்பி விட்டுக்கலாங்க. அடுத்த பக்கம் இது திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, பிஞ்சும் போகாது. ஃபஸ்ட் டைமே சூப்பராக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்து நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக ரொம்பவே டேஸ்டியான அருமையான ஒரு அட்டகாசமான ஒரு breakfast சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டக்குன்னு பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மீதமுள்ள எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டி அப்புறம் ஈஸியாக ரொம்பவே அருமையான ஒரு சூப்பரான breakfast அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சொதப்பவே சொதப்பாதே, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக சாப்பிடலாம். இதுக்கு சட்னி இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை, வெறுமனே சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.